அனைவருக்கும் வணக்கம். ஹலோ எவ்ரிவன். ஹீமோக்ளோபின் லெவலை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய இந்த சுவரொட்டி வறுவலை ரொம்ப ரொம்ப சிம்பிள் அண்ட் டேஸ்டியாக எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போமா? இது செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், கால் டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து இது நல்லா கொதிச்சதுக்கப்புறமா ரெண்டு சுவரொட்டி நான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட எத்தனை இருக்கோ அத்தனையும் சேர்த்துட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க விட வேண்டாம். இது கொதிச்சதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டில் சேர்த்து மேலே இருக்க தோலெல்லாம் ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்தளவுக்கு குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இந்த பிளட் ஸ்டெயின்ஸ் எல்லாம் நல்லா வாஷ் பண்ணி ரிமூவ் பண்ணிவிட்டு இதை அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு மூணு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் அளவு சோம்பு சேர்த்து இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பொன்னிறமாக வதங்கினதுக்கு அப்புறமா ஒரு சின்ன சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக சாப் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்துக்கலாம். நான் லாஸ்ட்டாக சேர்த்துருக்கேன். இதுலேயே ஒரு அரை டீஸ்பூன் கல்லுப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்த்துருக்கேன். அது இல்லைன்னா நீங்கள் வந்து தனி மிளகாய் தூளும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்துட்டு இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சுவரொட்டிகளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது கூடவே தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ரொம்ப அதிகமாக ஊற்ற வேண்டாம், இது மூழ்கிற அளவுக்கு ஊற்றினா போதும். இப்போ இந்த ஸ்டேஜில் உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்த்து நல்லா கலந்து பச்சை வாசனை போனதுக்கப்புறமா தான் குக்கர் மூடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரொம்ப மஸ்ட்டு, இல்லைன்னா இந்த சுவரொட்டிகள் வேகிறதுக்கு ரொம்பவே லேட் ஆகும். இப்போ குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு ஏழு எட்டு விசில் விட்டு எடுத்தோன்னா சூப்பராக நல்லா வெந்து ரெடி ஆயிரும். இப்போ இது கிரேவி பதத்துக்கு இருக்குது. நான் வந்து ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணுறதுனால ஸ்டவ் அகெயின் ஆன் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் நல்லா வற்றி இந்த கிரேவி பதத்துலேருந்து நல்லா ரோஸ்டான பதத்துக்கு வர்ற மாதிரி நான் கொஞ்ச நேரம் அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கேன். இப்போ நல்லா ட்ரை ரோஸ்ட் ஆனதுக்கப்புறமா எடுத்து சர்வ் பண்ண வேண்டியதான். உங்களுக்கு எந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் வச்சுக்கலாம். அவ்வளோதான். சூப்பர் டேஸ்டியாக ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுவரொட்டி வறுவல் ஈஸியாக செஞ்சாச்சு. இதை நீங்கள் ரெகுலராக அட்லீஸ்ட் வீக்லி ஒன்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்கள் ஹீமோக்ளோபின் லெவல் ரொம்பவே நல்லா இன்க்ரீஸ் ஆகும். ஃபீடிங் மதர்ஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த அசத்தலான ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. டாட்டா.